வணக்கம். அறிவு என்பது வேறு, கல்வி என்பது வேறு. கல்வியால் அறிவு பெறலாம், கேள்வியால் அறிவு பெறலாம், மெய்யுணர்தல் என்பதன் மூலமாகவும் அறிவு கிடைக்கும். இன்னா செய்யாமை என்பது மிக உயர்ந்த அறம். அந்த அறமும் அறிவினை தருகிறது. இவ்வாறு பல வகையான அறிவு மனிதனுக்கு கிடைக்கிறது. பட்டறிவு, பகுத்தறிவு, நுண்ணறிவு, மரபு வழியாக பெறக்கூடிய அறிவு. எல்லா அறிவுகளிலும் தலைச்சிறந்த அறிவு எது? வள்ளுவர் கூறுகின்றார், உங்களுக்கு ஒருவர் ஒரு பெரிய தீங்கினை இழைத்து விட்டார். அந்த தீங்குக்கு பதிலாக அவருக்கு அத்தீங்கினை செய்யாமல் இருத்தல் எல்லா அறிவிலும் தலைச்சிறந்த அறிவு. இந்த குறள் மிக நுட்பமான குறள். தனி மனிதனுக்கு கூறப்பட்ட குறள். இதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். தீமை செய்தவர்களுக்கு தீமை செய்யாமல் விட வேண்டும் என்பதல்ல இதனுடைய பொருள். ஒரு நாடு மற்றொரு நாடின் மீது பகை கொண்டு போர் தொடுக்கிறது அல்லது தீவிரவாதிகளை அனுப்பி பாதிப்பை ஏற்படுத்துகிறது என்று சொன்னால் அந்த இடத்திலே நிச்சயமாக பழிவாங்க வேண்டும், பகையை முறியடிக்க வேண்டும். இன அழிப்பு நடக்கின்ற பொழுது, ஒரு சமுதாயத்தின் மீது வன்மமாக போர் தொடுக்கும் பொழுது அதற்கு பதில் தாக்குதல் கொடுத்தலும் எதிரிகளை அழித்தலும் இந்த அறத்துக்குள் வராது. தனி மனிதன் ஒருவனுக்கு வேறொருவர் தீங்கிழைத்து விட்டால் அதற்கு பதிலுக்காக நாம் தீங்கிழைக்க தொடங்கினால் அது என்ன ஆகும்? அது இரண்டு மனிதர்களுக்கிடையே உள்ள பகை குடும்ப பகையாகும், அது குலப்பகையாகும், பரம்பரை பரம்பரையாக பகையாக தொடர்ந்து வரும். என் முன்னோர்களை இவன் இப்படி செய்தான், நான் இவனை இப்படி செய்கிறேன் என்றால் அவனுடைய வழித்தோன்றல்கள் நம்முடைய பின்னால் வரக்கூடியவர்களை பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். இது தொடரும். அதனால் அறிவுடையவர்கள் என்ன செய்வார்கள்? ஏதேனும் ஒரு இடத்திலே நிறுத்திவிட்டால் இந்த சிக்கல் வராது என்பதற்காக தமக்கு ஒருவர் தீங்கிழைத்தால் அதை பொறுத்து கொண்டு விட்டு விடுவது, தீங்கிழைத்தவர்க்கு மறு தீங்கு செய்யாமல் விடுவது அறிவினுள் அனைத்திலும் சிறந்த அறிவாகும். சுருக்கமாக சொல்ல போனால், நம்மை ஒரு நாய் கடித்தால் அந்த நாயை நாம் திருப்பி கடிக்காமல் இருப்பதுதான் தலை சிறந்த அறிவு. தீவினை அச்சம் என்ற அதிகாரத்தில் வள்ளுவர் கூறுகின்றார், அறிவினுள் எல்லாம் தலையென்ப தீய செருவார்க்கும் செய்யா விடல். நன்றி, வணக்கம்.